அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் புகாரி 5238ஆம் ஹதீஸினை பார்ப்போம். உமர் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பாளர். எந்த ஹதீஸ் பிரகாரம் கணவன் அனுமதி பெற்று மனைவிமார்கள் வீட்டை விட்டு செல்ல வேண்டும் என்பதனை பார்ப்போம். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மனைவிமார்கள் தொழுவதற்காக பள்ளிவாசல் போக வேண்டும் என்று அனுமதி கேட்டால் அதை கொடுங்க. பள்ளிவாசலில் போயிட்டு பெண்கள் தொழுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது தொழுவ போகிறது வந்து அடிப்படையான விஷயம். பள்ளிவாசலுக்கு போகிறது வந்து அது தொழுறது அடிப்படையான விஷயம். அதுக்கு பள்ளிவாசல் போகணுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அனுமதி கொடுங்க. ஒன்று அனுமதி கேட்கணும்னு சொல்லி பெண்களிடம் சொல்லப்படுது, கணவன்மார்களிடம் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்பினர்களுக்கும் இதில் உபதேசம் இருக்குது. இன்ஷா அல்லா தாலா இந்த சுன்னத்தான அமலை அமல் செய்து பெண்களுக்கு தொழுவ பள்ளிவாசலுக்கு நாமும் அனுப்புவோம். இன்ஷா அல்லா தாலா இந்த ஹதீஸினை நாம் ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.